வணக்கம், welcome to S S R I A S education. So நம்முடைய சேனல் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Tamil எக்ஸாமுக்கு வந்து முந்தைய வினாத்தாள் வந்து பார்த்துட்ருக்கோம், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸு. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடைபெற்ற முதல் ஐம்பது வினாக்கள் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் அந்த ஐம்பது வினாக்களை ஒன்றும் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வினாக்களை வந்து பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து பார்ட் டூ. ஐம்பத்தி ஓராவது வினா பாருங்கள். குறள் வெண்பா என்பது என்ன? ஸோ குறள் வெண்பா பார்த்தீங்க அப்படின்னா ஈரடி வெண்பா. ஓகே, அடுத்து ஐம்பத்தி ரெண்டாவது வினா பாருங்கள். பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளருக்கும் எண்ணிய தேயத்து சென்று. ஸோ இக்குறட்பாவில் அமைந்துள்ள அணி. ஒரு குறள் கொடுத்து இந்த குறளில் என்ன அணி இருக்குது அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த குறளில் வந்து பார்த்திங்கன்னா ஏகாதச உருவாக அணி வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஒரு குறள் கொடுத்து என்ன அணி இருக்குது அந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் எடுக்க முடியும். அடுத்து ஐம்பத்தி மூணாவது வினா பாருங்கள். முல்லை திணையின் உரிப்பொருள் பார்த்தீங்க அப்படின்னா இருத்தல். முல்லை திணையின் உரிப்பொருள் வந்து இருத்தல். அடுத்து ஐம்பத்தி நாலாவது வினா பாருங்கள். அறத்தோடு நிற்றல் என்பது பார்த்தீங்கன்னா காதலை வெளிப்படுத்துதல். அறத்தோடு நிற்றல் என்பது பார்த்தீங்கன்னா காதலை வெளிப்படுத்துதல். அடுத்து ஐம்பத்தி ஐந்தாவது வினா பாருங்க. ஒரு வழி தனத்தல் என்பது பார்த்தீங்கன்னா பிரிவு. ஸோ தனத்தல் என்பது பார்த்தீங்கன்னா பிரிவு. ஒரு வழி தனத்தல் என்பது பிரிவு. அடுத்து ஐம்பத்தி ஆறாவது வினா பாருங்க. எழுவாய் என்பது பார்த்தீங்கன்னா பெயர் சொல். எழுவாய் என்பது பெயர் சொல். அடுத்து ஐம்பத்தி ஏழாவது வினா பாருங்க. அகவலோசை எப்பாவிற்கு உரியதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியரப்பாவிற்கு உரியது. அகவலோசை எப்பாவிற்கு உரியதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியரப்பா. அடுத்து ஐம்பத்தி எட்டாவது வினா பாருங்க. நீரும் நெருப்பும் என்பது பார்த்தீங்கன்னா முரண் தொடை. நீரும் நெருப்பும் முரண் தொடை. அடுத்து ஐம்பத்தொன்பதாவது வினா பாருங்க. மிக சிறந்த யாப்பிலக்கண நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா காரிகை. மிக சிறந்த யாப்பிலக்கண நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா காரிகை. அடுத்து அறுபதாவது வினா பாருங்க. நீர் வழிபாடுவும் புனைப்போல் இதிலுள்ள அணி. நீர் வழிபடுவும் புனைப்போல் இதில் உள்ள அணி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் உள்ள அணி பார்த்தீங்க அப்படின்னா உவமை அணி. ஸோ இதே மாதிரி தான் நிறையா கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்தில் வந்து கேட்கப்படும். அடுத்து அறுபத்தி ஓராவது வினா பாருங்கள். தமிழ்நாட்டில் சைனிக் பள்ளி அமைந்துள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோயமுத்தூரில் வந்து சைனிக் பள்ளி வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்து அறுபத்தி ரெண்டாவது வினா பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டின் ஜெர்ஜாண்ட் அறிக்கை டேஸ் நிறுவுவதை வலியுறுத்தியதுன்னு பார்த்தீங்கன்னா தொழில் பள்ளிகள் நிறுவதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெர்ஜண்ட் அறிக்கை வந்து வலியுறுத்தியிருக்கும். எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு. ஸோ இதிலேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மூணு வினாக்கள் வந்து எடுக்கலாம். டேஷ் ஆண்டு ஜெர்ஜண்ட் அறிக்கை தொழில் பள்ளிகள் நிறுவதை வந்து வலியுறுத்தியதுன்னு கேட்டாங்க அப்படின்னா வருஷத்தை வச்சு கேட்கலாம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டின் டேஷ் அறிக்கை தொழில் பள்ளிகள் வர் வலியுறுத்தியது அப்படின்னு கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ ஒரு வினாவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு வினாக்கள் இருக்குது. ஸோ நீங்கள் தெளிவாக படித்தா மட்டும்தான் கரெக்டாக வந்து ஆன்சர் எடுக்க முடியும்.
அடுத்து அறுபத்தி மூணாவது வினா பாருங்கள். தஞ்சாவூர் பல்கலைக்கழகம் பிரத்யேகமான டேஸ் பாடங்களை கற்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கியத்தை பற்றி தஞ்சாவூர் பல்கலைக்கழகம் வந்து பிரத்யேகமாக வந்து பாடங்களை வந்து கற்பிச்சு கொடுக்காங்க. அடுத்து அறுபத்தி நாலாவது வினா பாருங்கள். தாசிஸ்டோஸ்கோப் டேஸை அளவிட பயன்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா கவனித்தலின் நேரம். ஸோ இதை தான் பார்த்தீங்க அப்படின்னா தாசிஸ்டோஸ்கோப் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அடுத்து அறுபத்தி ஐந்தாவது வினா பாருங்கள். பாவ்லோ கொள்கையை அறிவித்தார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிளாசிக்கல் கண்டினியூஷன்ஸ். ஸோ இவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா பாவ்லோ கொள்கையை வந்து அறிவித்தார், கிளாசிக்கல் கண்டினியூஷன். அடுத்து அறுபத்தி ஆறாவது வினா பாருங்கள். டிடிஇஆர்டி விரிவாக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Directorate Teacher Education Research and Training. So இதுதான் பார்த்தீங்கன்னா டிடிஆர்டியோட முழு விரிவாக்கம். அடுத்து அறுபத்தி ஏழாவது வினா பாருங்கள். தேவைகளின் குறுமரபு என்ற கோட்பாட்டை கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் லிங்கம். ஸோ ஆபிரகாம் லிங்கம் கிடையாது, ஆபிரகாம் மாஸ்லோ வந்து சொல்லியிருப்பார். தேவைகளின் குறு மரபு என்ற கோட்பாட்டை கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் மாஸ்லோ. ஸோ இந்த அறுபத்தி ஆறாவது வினா பார்த்தீங்க அப்படின்னா டிடிஆர்டியின் விரிவாக்கம் என்ன? இந்த மாதிரி அப்ளி அப்ரிவேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ எஜுகேஷனில் வந்து என்னெல்லாம் அப்ரிவேஷன் இருக்கோ அது எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அப்படி தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஆன்சரை வந்து கரெக்டாக எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய எக்ஸாமில் வந்து இப்போ நடத்தக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு அப்ரிவேஷன் வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகே, ஸோ அந்த அப்ரிவேஷன் வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து அறுபத்தி ஏழாவது வினா பார்த்தீங்க அப்படின்னா தேவைகளின் குறு மரபு என்ற கோட்பாட்டை கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் மாஸ்லோ. அறுபத்தி எட்டாவது வினா பாருங்கள். நுண்ணறிவு ஈவை கணக்கிடுவதற்கான சூத்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா I I Q equal to M A by C A into hundred. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நுண்ணறிவு ஈவை கணக்கிடுவதற்கான சூத்திரம். ஓகேவா? ஸோ இது வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து அறுபத்தி ஒன்பதாவது வினா பாருங்கள். பிரெட்ரிக் ஜே மெக்டொனால்ட் நிறுவிய பள்ளி எதுன்னு பார்த்தீங்கன்னா நடமாடும் பள்ளிகள். பிரெட்ரிக் ஜே மெக்டொனால்டு நிறுவிய பள்ளி எதுன்னு பார்த்தீங்கன்னா நடமாடும் பள்ளியை வந்து இந்த பிரெட்ரிக் ஜே மெக்டொனால்டு வந்து நிறுவியிருப்பார். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பிரெட்ரிக் ஜே மெக்டொனால்டு நிறுவிய பள்ளி எதுன்னு கேட்கலாம். ஸோ நடமாடும் பள்ளியை நிறுவியவர் யாருன்னு கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து எழு எழுபதாவது வினா பாருங்கள். மிதக்கும் பல்கலைக்கழகம் அதாவது எஸ்எஸ் யூனிவர்ஸ் சென்னை துறைமுகத்திற்கு வந்த ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு சென்னைக்கு வந்திருக்கும். ஓகேவா? மிதக்கும் பல்கலைக்கழகம் எஸ்எஸ் யூனிவர்ஸ் சென்னை துறைமுகத்திற்கு வந்த ஆண்டு எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அடுத்து எழுபத்தி ஓராவது வினா பாருங்கள். புதிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறை அமுலில் கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ் காந்தி தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அமுலில் கொண்டு வந்திருப்பார். ஓகேவா? புதிய கல்விக் கொள்கை. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புதிய கொள்கையை வந்து அமல்படுத்த போகிறோம், அமெண்ட்மெண்ட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஸோ எந்த அளவுக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ புதிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறை அமலில் கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ் காந்தி வந்து அமல்படுத்தியிருப்பார். அடுத்து எழுபத்தி ரெண்டாவது வினா பாருங்கள். இந்தியாவின் தலைவிதி அவளின் பள்ளி அறையில் உருவாக்கப்படுகிறது என்னும் ஆரம்ப அறிக்கை காணப்படுவது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோத்தாரி கல்விக்குழுவில் வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? இந்தியாவின் தலைவிதி அவளின் பள்ளி அறையில் உருவாக்கப்படுகிறது என்னும் ஆரம்ப அறிக்கை காணப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா கோத்தாரி கல்விக்குழு அறிக்கையில் வந்து காணப்படும். சரியா? அடுத்து எழுபத்தி மூணாவது வினா பாருங்கள். நவோதயா பள்ளிகளை நிர்வாகம் செய்வது எதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசு தான் வந்து நிர்வாகம் செய்யும். சரியா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிஎன் போர்டு நடத்தக்கூடிய எக்ஸாம் தான் பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம். ஸோ இது போக இது போக பார்த்தீங்க அப்படின்னா நேவி ஸ்கூலு, ஆர்மி ஸ்கூலு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏ ஏர்போர்ட் ஸ்கூலு, நவோதயா ஸ்கூலு, அப்புறம் ஜவஹர்லால் நேரு ஸ்கூலு, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்கூல் வந்திருக்கு. அந்த ஸ்கூலுக்கு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா சிடெட் எக்ஸாம் பாஸ் பண்ணி போகலாம். ப்ளஸ் அந்தந்த ஸ்கூலுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா இயர்லி ஒன்ஸ் வந்து கால்பர் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அதுவும் நம்ம யூஸ் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் சைடு உள்ள ஸ்கூலுக்கும் வந்து நம்ம எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி போகலாம். சரியா? ஸோ நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா போஸ்டிங் வேறு இடத்துல போடுவாங்க அப்படின்னு நம்ம போகாமல் இருப்போம். ஆனால் ஒரு சில சைடு ஒரு சில பேர் பார்த்திங்க அப்படின்னா எழுதி பாஸ் பண்ணி ஹென்ரி வித்யாலயா அந்த ஸ்கூலு, அப்புறம் நேரு ஜவஹர்லால் நேரு, நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த நவோதயா ஸ்கூலு, அப்புறம் ஏர்போர்ட் ஸ்கூலு, நேவி ஸ்கூலு, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்கூலுக்கு வந்து போய்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டை விட சென்ட்ரல் கவர்மெண்ட் ரொம்பவே பெனிஃபிட் ஆனது. அது மட்டும் இல்லாமல் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகே, அடுத்து எழுபத்தி நாலாவது வினா பாருங்கள். கல்வியின் தற்போதைய அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா பாடத்தை மையமாக கொண்டது. கல்வியின் தற்போதைய அமைப்பு வந்து பாடத்தை மையமாக கொண்டது. அடுத்து எழுபத்தி ஐந்தாவது வினா பாருங்கள். தலையிடாமை ஆசிரியர் நடைமுறையில் கொண்டு வருவது எதுன்னு பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடு இல்லாமை. அடுத்து எழுபத்தி ஆறாவது வினா பாருங்கள். ஆளுமை என்னும் சொல்லில் பெர்ஷனா என்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா நடிகரின் அங்கங்களின் தோற்றம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஆளுமை என்னும் சொல்லில் பெர்ஷனா என்பது ஆகும். ஸோ நடிகரின் அங்கங்களின் தோற்றம். அடுத்து எழுபத்தி ஏழாவது வினா பாருங்கள். ஒரு குழந்தையின் முதல் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெற்றோர் தான். ஓகேவா? ஒரு குழந்தையினுடைய முதல் ஆசிரியர் வந்து யாருன்னா பெற்றோர். அடுத்து எழுபத்தி எட்டாவது வினா பாருங்க. மேம்பட்ட சமூக ஒழுங்குமுறைக்கான கல்வி என்னும் புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஸ்லஸ். ஓகேவா? ரஸ்லஸ் ரஸ்லஸ் வந்து இருப்பார். ரஸ்லல். மேம்பட்ட சமூக ஒழுங்குமுறைக்கான கல்வி என்னும் புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஸ்லல். அடுத்து எழுபத்தி ஒன்பதாவது வினா பாருங்க. ஒரு நாட்டின் கல்வி ஏழை எளியவர் முதல் எல்லோருக்கும் என்பதை குறிக்கோளாக கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாண்டிச்சேரி வந்து வலியுறுத்தியிருப்பார். ஒரு நாட்டினுடைய கல்வி வந்து ஏழை எளிய மக்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாண்டிச்சேரி வந்து சொல்லியிருப்பார்.
அடுத்து எண்பதாவது வினா பாருங்கள். மேல்நிலை பள்ளியில் பலவிதமான பாடத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு மேல்நிலை பள்ளியில் பலவிதமான பாடத்திட்டத்தை வந்து நடைமுறைப்பட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இது வந்து மிக மிக முக்கியமான வினா. ஏன்னா நம்ம PGTRB எக்ஸாம் எழுதும் ஹையர் செகண்டரி ஸ்கூலு. ஸோ எந்த வருஷம் அமல்படுத்தினாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அடுத்து எண்பத்தி ஓராவது வினா பாருங்கள். நபி பெருமனார் வரலாற்றை பாடும் தமிழ் காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீராபுராணம். ஸோ சீராபுராணம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நபி பெருமனார் வரலாற்றை வந்து பாடக்கூடிய ஒரு காப்பியம். அடுத்து எண்பத்தி ரெண்டாவது வினா பாருங்கள். செத்தும் கொடுத்த வள்ளல் என்ற சிறப்புக்குரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீதக்கதி. ஓகேவா? அடுத்து எண்பத்தி மூணாவது வினா பாருங்கள். மகமதியர் என்று திருவிகா பாராட்டிய முஸ்லீம் பாவலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேகு தம்பி பாவலர். ஸோ இவரை தான் பார்த்தீங்க அப்படின்னா மகமதியர் என்று திருவிகா வந்து பாராட்டியிருப்பார். ஸோ இவர் வந்து ஒரு முஸ்லீம் பாவலர். ஓகே, சேகு தம்பி பாவலர். அடுத்து எண்பத்தி நாலாவது வினா பாருங்கள். விபுலாந்தார் என்ற இலங்கை தமிழர் இயற்றிய இசை நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா யாழ் நூல். ஸோ யாழ் நூலை தான் பார்த்தீங்க அப்படின்னா விபுலாந்தர் அப்படிங்கிற ஒரு இலங்கை தமிழர் வந்து இயற்றிய இசை நூல். அடுத்து எண்பத்தி ஐந்தாவது வினா பாருங்கள். கண்ணம்மா என் காதலி என்று கண்ணன் பாட்டு பாடிய மகாகவி யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் வந்து இந்த பாட்டை வந்து பாடியிருப்பார். கண்ணம்மா என் காதலி என்று கண்ணன் பாட்டு பாடிய மகாகவி யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். அடுத்து எண்பத்தி ஆறாவது வினா பாருங்கள். தத்துவ போதகசாமி என்று பெயரை மாற்றி கொண்ட தமிழ் உரைநடையின் தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா ராபர்ட் டி நெய்லி நெபிலி. இவர் தான் வந்து தத்துவ போத போதகசாமி என்று பெயரை மாற்றி கொண்ட தமிழ் உரைநடையினுடைய தந்தை ராபர்ட் டி நெபிலி. அடுத்து எண்பத்தி ஏழாவது வினா பாருங்க. முதல் தமிழ் அகராதியான சதுரகராதியை தொ தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். ஸோ வீரமாமுனிவர் தான் பார்த்தீங்கன்னா முதல் தமிழ் அகராதியான சதுரகராதியை வந்து தொகுத்திருப்பார். அடுத்து எண்பத்தி எட்டாவது வினா பாருங்க. திருக்குறளை முதல் முதலில் ஆங்கிலத்தில் மொழி பெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எச் ஏ கிருட்டிண பிள்ளை. ஓகேவா? திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழி பெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. அடுத்து எண்பத்தி மூணாவது எண்பத்தி ஒன்பதாவது வினா பாருங்க. தமிழின் முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜியு போப். தமிழின் முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜியு போப். அடுத்து தொண்ணூறாவது வினா பாருங்க. கிறித்துவ கம்பன் என்று பாராட்டப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பிள்ளை. கிறித்துவ கம்பன் என்று பாராட்டப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பிள்ளை. அடுத்து தொண்ணூற்றி ஓராவது வினா பாருங்க. உரையாசிரியர் என்றாலே இவரைத்தான் குறிக்கும். யாரை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா இளம்புராணரை வந்து குறிக்கும். அடுத்து தொண்ணூற்றி ரெண்டாவது வினா பாருங்க. சாந்தா பாடல்களால் முருகனை துதித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர். ஸோ சாந்தா பாடல்களால் முருகனை துதித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர். அடுத்து தொண்ணூற்றி மூணாவது வினா பாருங்க. ஊமையாய் இருந்த முருகன முருகனருனால் பேசும் திறமை பெற்று முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் பாடிய புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமரகுருபர். ஓகே, ஸோ குமரகுரு குருபர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஊமையாக இருப்பார். அதுக்கப்புறமா முருகன் அருளுடைய அருளால் பேசும் திறமையை வந்து பெற்று முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் பாடிய புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமரகுருபர். அடுத்து தொண்ணூற்றி நாலாவது வினா பாருங்க. நளவெண்பாவை இயற்றியவர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா புகழேந்தி புலவர்.
அடுத்து தொண்ணூற்றி ஐந்தாவது வினா பாருங்கள். நிகாண்டு இக்காலத்தில் பெற்றுள்ள வடிவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகராதி. தொண்ணூற்றி ஆறாவது வினா பாருங்கள். குடியரசு இந்தியாவின் முதல் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அடுத்து தொண்ணூற்றி ஏழாவது வினா பாருங்கள். ஒளி ஆண்டு என்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டில் ஒளி பயணம் செய்யும் தொலைவை தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒளி ஆண்டு அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். தொண்ணூற்றி எட்டாவது வினா பாருங்கள். கலிங்கத்து பரணியை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டார். அடுத்து தொண்ணூற்றி ஒன்பதாவது வினா பாருங்கள். ராஜராஜ சோழர் கட்டியது எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரகதீஸ்வரர் கோயில். அடுத்து தொண்ணூறாவது நூறாவது வினா பாருங்கள். மாரத்தான் ஓட்ட பந்தயம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு மைல்கள் மற்றும் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கஜங்கள். இதை தான் வந்து நம்ம மாரத்தான் ஓட்டப்பந்தயம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின் எல்லாமே வந்து நமக்கு ரொம்ப சிம்பிளாக தெரியும், ஒரு பேசிக் கொஸ்டின் தான் அப்படின்னு நம்ம வந்து நினைப்போம். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடைபெற்ற ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் இந்த வினாத்தாள். ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்றில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நூறு வினாக்கள் தான் கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி ஏழில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது வினாக்கள் வந்து கேட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து வெறும் நூறு வினாக்கள் தான் வந்து கேட்டிருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியான கொஸ்டின் தான் எல்லாமே வந்து இந்த நூறு வினாக்களுமே வந்து ஈஸியான கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது வினாக்கள் பார்த்துருக்கோம். ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோவில் வந்து ஒரு ஐம்பது வினா பார்த்துருந்தோம். பார்ட் டூவில் வந்து ஐம்பது வினாக்கள் வந்து பார்த்துருக்கோம். இந்த வினாக்களில் விடைகளை வந்து உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து கமெண்டில் வந்து எழுதுங்க. அதே மாதிரி நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp number plus Telegram link நான் அட்டாச் பண்ணியிருப்பேன். அதை கிளிக் பண்ணி நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் ப்ளஸ் டெலிகிராம் லிங்க்லேயும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா PGTRB எக்ஸாம் வந்து அப்கமிங் சூன் எப்போனாலும் வந்து அறிவிக்கப்படலாம். ஓகே, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிறணும். சரியா? ஸோ கால் ஆனதுக்கப்புறமா படிச்சுக்கலாம் அப்படின்னா ஒன்றும் படிக்க முடியாது. ஸோ கம்மியாக தான் டைம் கொடுப்பாங்க. ஸோ அந்த அந்த பர்டிகுலர் பீரியடில் வந்து நம்மளால் படிக்க முடியாது, சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஸோ இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் நம்மளால் வந்து ஒரு அரசு ஆசிரியராக வந்து ஆக முடியும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்டு மேலும் வினாக்கள் பெற அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு வினாக்கள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அந்த வினாக்கள் வந்து உங்களுக்கு ரெகுலராக வேணும் அப்படின்னா நம்முடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் PGTRB Tamil exam prepare பண்ணக்கூடிய தமிழ் டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து பயன்பெறட்டும். சரியா? ஸோ அடுத்த ரெண்டாயிரத்தி ரெண்டு வினாக்களை வந்து நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.